ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் பாஸ்மகே அனைவருக்கும் அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வேளன் டிவி நேயர்களுக்கு அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி பயிற்சி சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறதினால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்மகாரகன் ஆயுள் காரகன் அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனியின் அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார் வக்கரகதி அப்படின்னா என்ன அப்படின்னா சூரியனுக்கும் சனிக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகும் பொழுதும் சு அதாவது சனி பகவான் அவருடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருப்பார் சூரிய பகவானும் போயிட்டு இருக்கும்போது அவருடைய இடைவெளி கொஞ்சம் அதிகமாகும் அதனால் வந்து பின்னோக்கி செல்வது போல் தெரியுமே தவிர அவர் பின்னோக்கி போக மாட்டார் பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் இந்த வக்கரகதி உண்டு ஆனால் சூரியன் சந்திரன் ராகு ராகுகேது இந்த நான்கு கிரகங்களுக்கு கிடையாது சூ இந்த சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்களுக்கு வக்கரகதிகள் உண்டு அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே அது ராசியிலே அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே பொதுவாகவே வக்கரம் அடையக்கூடிய சூரியனுக்கு அஞ்சு கட்டம் தாண்டி போகக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடையும் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும் அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும் சனி பகவானை பொறுத்தவரையும் இப்பொழுது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வக்கரகதி அடைகிறார் வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாந்தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்கிறார் அதாவது கிளாக் வைஸில் வ செல்ல போக ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தேன்னா கும்பராசிலே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ வக்கரகதி நிவர்த்தியாய் அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்த இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கார் சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்க அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார் அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் இது எப்படி சிறந்ததாகும் அப்படின்னா நவாம்ச கட்டத்தில் போகும்பொழுது சதயம் மூணாம் பாதம் கும்பத்துலேயும் சதயம் ரெண்டாம் பாதம் வந்து மகரத்திலையும் சதயம் ஒன்றாம் பாதம் தனுசுலையும் வரும் எதனால் நவாம்ச கட்டம் முக்கியம் அப்படின்னா நவாம்ச கட்டத்தில் பார்வை பலன்கள் கிடையாது அதிக்பலம் அதெல்லாம் கிடையாது இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து அதாவது எந்த ரா இருக்கிறதோ நவாம்சத்தில் அந்த ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லும் அது அதில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சுபர்னுடைய ராசிகளில் வந்து நவாம்ச கட்டத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் உண்டு ராகுவுக்கே வந்து தனுசுல ராகு இருக்கும் பொழுது புஷ்கர நவாம்சம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் சுபர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு அசுப கிரகங்களும் புஷ்கர நவாம்சம்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுனால அதை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக வரும் இப்போ பார்த்தாலே இல்லையானால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரும் கர்மகாரகன் சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்பவும் முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இறக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் சரி இதை தவிர கொஞ்சம் பற்றா இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வரதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம் விட கொஞ்சம் பெற்றாகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுழசாதம் வைக்கிறது மூலியமாக சனி சோழனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸு அதாவது ஷோல்டர் பேக் அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆவார் ஒரு டிகிரி நான் தாண்டணும் அப்படின்னா ஒரு மாதம் ஆகும் அதனால தான் வந்து சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா ஏழரை சனின்னு சொல்லும்போது மூணு கட்டத்தில் மூணு ராசியில் போகிறத வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் கணக்கு பண்ணி ஏழரை மாதம் சொல்கிறோம் ஏழரை வருஷம் சொல்கிறோம் இப்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாள் அவர் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வக்கர நிவர்த்தியாகி நூற்றி முப்பத்தி ஒம்போதாவது நாள் வக்கரகதி நிவர்த்தி அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருப்போம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பிறந்த அதாவது உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பன் பெயர் அனுப்பிச்சி வச்சிங்களேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதாவது சந்திரனுடைய பாத சந்தி இருக்கா இல்லைன்னா வந்து நட்சத்திர சந்தி இருக்கா இல்லை லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பத்தொம்போது நாலு பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களை ஒன்று ஒன்றா பகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற மூலத் திரிகோண ஆண் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் காற்று ராசியில் இருக்க சனி பகவான் இப்போது வக்கரகதி அடைகிறார் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வக்கரகதி அடைகிறார் வக்கரகதி அடையும் பொழுது அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் ராகுவினுடைய நட்சத்திரம் காற்று ராசி இது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்குது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னால் இந்த காற்று ராசியில் இருக்கும்பொழுது ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் ரெண்டு மாதம் இந்த காலகட்டத்தில் இருக்கார் அதாவது வக்கரகதிகள் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் இருந்தாலும் ரெண்டு மாத காலம் வந்து ச சத்திய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கார் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா கூட இந்த சனி பகவான் கும்பத்திலே இருக்கிறதுனால வர்க்கோத்தமம் பெற்று இருக்கிறதாக கொள்ளக்கூடியது அதாவது ஜோதிடத்தில் வர்க்கோத்தமம்னு சொல்லக்கூடியது இது ஒரு பெரிய வர்க்கோத்தமத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகங்களும் ஒரு பெரிய ஆளுமை பொருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு ஏ அதுவும் வந்து இந்த அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் அந்த சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்க இப்போ நீதிபதி நீதி அரசர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வழக்குகள் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் வழக்குகள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரெண்டு மாத காலங்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே சனி பகவான் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு போற வக்கரகதி அடைஞ்சு அது வந்து மகரத்தில் வருது அதாவது தவாம் சத்திர மகரத்தில் வரக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த மகரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய உடல் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் ஸ்ட்ராங் டெசிஷன்ஸ் எதுவும் எடுக்காமல் இருக்கிறதும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜுகள்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமான ஒன்றரை மாதம் அமையிறது அதாவது பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கிற வாழ்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் அடுத்து அதற்கு பிறகு பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதாவது சதயம் ஒன்றாம் பாதம்னு சொல்லக்கூடிய தனுசுல நவாம்சத்தில் தனுசில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சடன்னாக வந்து ஷார்ட் ட்ரிப் வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக பார்த்து கையாண்டு பண்ணக்கூடிய விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க யாருக்கும் தேவையற்ற ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர உடல் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருந்தாலும் அது வந்து பிரகாரம் குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்கள் இந்த கடைசி ஒரு மாதம் அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவையற்ற செலவுகளாகவே இருக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் செலவுகள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு ஜாகிரதையாக பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு இந்த அக்கர சனி பயிற்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்குங்க ஒரு ஒன்றரை மாதம் பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து வரலும் உண்டான காலகட்டத்தில் உடல்நலத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருநெல்லிக்காவல் அப்படின்னு திருத்தறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க இந்த கோவிலில் சனீஸ்வரனுக்கு தனியான ஒரு சன்னதி இருக்குது இதன் மூலியமாக அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ அபிஷேகம் பண்ணுறதோ பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாகும் கருப்பு துணி இல்லைன்னா வந்து கருப்பு வஸ்திரம் இல்லைன்னா வந்து நீலகல வஸ்திரம் தானம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் ఇంద వక్ర సనిపర్చి మూలం వరకూడ లోకా సమస్తా సుగినోపవంతు నీ నమస్కారం